பொண்ணு குட்டி ரெண்டு போய்க்கிட்டுங்களா? பாருங்க அந்த பொண்ணு குட்டி. கமாண்டு வரமாட்டேங்குதுங்க, என்னன்னு தெரிய மாட்டேங்குது. புஜ்ஜு குட்டிடா நீ. ம் வைஃபை கனெக்ட் கொடுத்துருக்குதுங்க இன்னைக்கு தான். கொஞ்சம் வீடியோ ஈஸியாக போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாகும். என்ன பண்ணுறது? அந்த வயரை பாருங்கள் எப்படி தூக்கி வச்சுருக்குதான்ட்டு கீழே. அது நல்லா எடுத்து மாட்டணும். என்னமோ பண்ணி வச்சுட்டானு, கஷ்டமாக இருக்குதுங்க. கடிச்சுக்கிச்சு கடிச்சுக்கிச்சு கடிச்சுக்கிச்சு. ஏண்டா முச்சுக்கி பார்த்தீங்களா? ஏப்பா ஹாய், மேக்கப் போட்டாச்சு இன்னைக்கு. ம் எட்டு பேர் இருக்காங்களா? வாங்க வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தெரியும் இது. ஏன்னா கஷ்டமாக இருக்குது. ஒன்றும் எதுவுமே சாப்பிட முடியலைங்க. நான் என்ன சொல்லட்டுன்னா, ஐயோ ஐயோ இன்னைக்கு இதைத்தான் தலையில் வைக்க போகிறேன். ஓய், இதைத்தான் தலையில் வச்சுட்டு பேச போகிறேன். என்னம்மா, ஏண்டா ஏண்டா? ஆ பாருங்க, ஒன்றும் செய்ய முடியலைங்க. ஒரு வேலையும் செய்ய முடியல. நல்லா கச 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 கசன்னு கிடக்குது. மனசு ரொம்ப வலிக்குது. யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். எனக்கு இந்த டைம் தான் கொடுத்துருக்குறான். அது ஏனோ தெரியவில்லை, என்னை இப்படி வாட்டி வதைக்குது. அம்மா அம்மா வாங்க. இது டேப்லெட் போடலாம், சுகர் டேப்லெட்டு. அது ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது எனக்கு. கமெண்ட் போட்டிருக்கீங்களா? என்னமோ போடுங்க, ரெண்டு கமெண்ட் போடுங்க. ஏதோ பத்து பைசாவோ அஞ்சு பைசாவோ வரட்டும். ம் என்னத்தை பண்ணி என்ன பேசுறதுங்க? நீ வர்றியா? ஆ, அது கயிறு பார்க்கறது. யாருங்க ஒருத்தருமே காணோம். இந்த பூ வச்சா வரல. ம் இன்னைக்கு தான் சூப்பராக இருக்க போகுது லைவு. திரும்பவும் யூடியூப்காரன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, ம் இதுதான் கரெக்டு. ஆமாம், என்ன என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அவன் சொல்கிறாங்க, இருங்க கொஞ்சம் போட்டுக்கிறேன் நான் நல்லா. என்ன ஒரு இது பூ பூச்செடி வைக்க பூச்செடி வைக்கிறது கூட ஆள் இல்லாமல்.
ஹாய் வணக்கம். இது நான் சொன்னேங்க, நான் நார்மலாகவே வீடியோ போட்டுக்கிறேன், இப்படியெல்லாம் பூச்செடி வச்சு போடணும்னு ஒன்றும் இல்லை, என்னுடைய கஷ்டம் இந்த என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாமே நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு இதில் நர்சரியில் போய் ஒரு செடி வாங்கிட்டு வந்தேன். ஐயோ இந்த பூ வச்சதே ரெண்டு பேரும் ஓடியே போயிட்டாங்களே. அடடடடடா. யூடியூப்கார சொல்கிறாங்க, நான் ஒன்றும் வைக்கல, யூடியூப்கார சொல்கிறான், நீங்கள் ஏதோ ஒன்று தலையில் மாட்டிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஒன்றும் நல்லா இல்லை அப்படிங்கிறான். நான் ஐயா டேய், நான் சரி போயிட்டு போதே அழகழகாக இருக்குதே பூ அப்படின்னு சொல்லி வச்சா இப்படி பண்ணுறேங்க. அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன் தெரியுமா? நான் வந்து ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்கிறேங்களா, அப்பார்ட்மெண்ட்டு தான் அது. ஃபோர்த்து ஃப்ளோர் இருக்கிறதுனால சின்ன கொஞ்சமாக தான் பிளேஸ் இருக்குது, பால்கனி ரொம்ப பெருசு இல்லை. அதில் பக்கத்து வீட்டுக்காரங்க நடந்து போகணும். அதனால் ஹவுஸ் ஓனர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து பூச்செடியெல்லாம் வாங்கி கொண்டாந்து வைக்கக்கூடாது வீட்டுக்கு முன்னாடி, வச்சிங்கன்னா நடந்து போகிறவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வார்னிங் விட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், செடி வாங்கிட்டு வந்தாங்க, நல்லா பூத்துது, பூவெல்லாம் வந்து நிறையா வந்துருந்துச்சு. அந்த பூவை தான் பறித்து இதில் வச்சுட்டேன். சரி செடியெல்லாம் வேணான்ட்டாங்களே, நம்ம தலையிலையாவது வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அந்த செடியை அங்கேயே விட்டுட்டு அது வேறவங்களுக்கு கொடுத்துட்டேன். அந்த பூவை மட்டும் பறித்து இன்றைக்கி வச்சுக்கிட்டேன். வெள்ளிக்கிழமையில் இன்னைக்கு பாரு, அங்கே ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்குது பாரு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால சரி இப்படியாவது வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால ஒரு இதாக வச்சுட்டேன். வேற ஒன்றும் தப்பாக ஒன்றும் இல்லை. என்னடா ஆறு பன்னிக்குட்டி, தப்பாக ஒன்றும் நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஆமாம், சும்மா எதாக இருந்தாலும் போட்டு வச்சுக்கலாம். யூடியூப்காரங்கிட்ட பேசுகிறேன்னா இந்த மாதிரி நீங்கள் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இல்லைன்னா அவ்வளோக்கா அதிர்ஷ்டம் ஒன்றும் கிடைக்காது. சரி கிடைக்கட்டுமே அப்படின்ட்டு. எங்கள் பூனைக்குட்டி இங்கே பாருங்க, எங்கள் பூனைக்குட்டி பயக்குது. அச்சுக்கிட்டி அச்சுக்கிட்டி எந்தாடா இருறா. இந்த பூ பூ மேலே வச்சுனா அது கண்டுட்டு பா பார்க்குதுங்க பாவம். ஏன் சாமி அட பல்ல பிச்சுக்கிட்டு போகுதுடா. டேய் பண்ணிக்குட்டியா, டே வேண்டாடா, பிச்சுட்டு போகுதுடா புச்சுக்குட்டி. ஏ ஆடாடாடாடாடாடாடா புச்சுக்கி ஏ சாமி இங்கே பாருங்க. அம்மா அம்மா இப்படி தாங்க இவங்க இருந்துக்குவாங்க. ஆ நாலு பேர் இருக்கீங்களா? Super super. Baba Baba Baba.
நான் ஃப்ளைட்டில் போ அப்போ ஐயோ ஐயோ விழுந்துருச்சல்ல. இங்கே பாருங்க, அது அங்கே போய் எப்படி படுத்துக்கிச்சுன்னு. குட்டி பூச்சி குட்டி, ஓய் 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 ஓய், அவ ஏற்றா அவ்வா ஒன்றா. ஆமாங்க, போட்டுக்கிட்ட மறுபடியும். அது ஒன்றும் செட் ஆகலை. அதுக்கு பூனைக்குட்டி வந்து ஒரே சிரிக்கிற மயமாக பார்த்துருச்சு. அதை பார்த்ததுனால கழட்டி எறிஞ்சிட்டேன், போயிட்டு போகுது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சா, காலையில் போய் கரண்ட்டு பில்லு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு டச் பிளான்ட் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்ததே இந்த வைஃபை கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஃபைவ் தௌசண்ட் கேட்டாங்க. சிக்ஸ் மந்த் ஃப்ரீயாம்மா. என்னமோ கொடுத்துருக்குறேன். வீடியோ நீட்டாக வரமாட்டேங்குதுல்ல மொபைலில் டேட்டா போட்டால். சரின்னு கொடுத்துருக்குறேங்க, பார்க்கலாம் என்ன நடக்குமோ நடக்கட்டும். நம்ம என்ன பண்ண, நம்ம கையில் என்ன இருக்குது, கடவுள் பார்த்து எல்லாம் பண்ணுவார். எவ்வளோதான் நான் சிரித்து பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் கூட மனசு விட மாட்டேங்குது. ம் ஹாய் தங்கங்களா, மெசேஜில் வரல இன்னைக்கு. என்னம்மா மெசேஜ் ப்ராப்ளம் சம்திங் ஏதோ கட் ஆயிடுச்சுங்க. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது எப்படி ஆட் பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் கிடக்குற. இப்போ அரட்டை நிறுத்து, சமூகத்தை மதித்தல் எதுவும் இல்லை. இருங்க நான் செக் பண்ணிக்கிறேன். என்னமோ ப்ராப்ளம் சம்திங் வந்துருச்சு. இன்னும் நேரலை அனைவருக்கும் நேரலை வர்ணனை உங்கள் அனுமதிக்கும் குறிப்பிட்ட என்னது இப்படி போட்டிருக்கிறான்? அனைவரும் யார் வேண்டுமானாலும் இதில் பங்கேற்க மெசேஜ் அனுப்பலாம். சந்தாதாரர்கள் குறிப்பிட்ட காலத்தில் உங்கள் சேனலை பெண்ணொருவர்கள் மட்டும் இதில் பங்கேற்க மெசேஜ் அனுப்பலாம். ம் எந்த சந்தாதாரர் இருக்காங்க, யாரெல்லாம் மெசேஜ் அனுப்பலாம்? ஓகே, போயிடுச்சு. என்கிட்ட குட்டு வாக்கில் வ என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கமாஸ் கமெண்ட் வரும் தானே, ஏன் இன்றைக்கி வரல? ஐயய்யா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. அரட்டையை காட்டு, சிறந்த மெசேஜ் அனைத்தையும் அப்படித்தான் போட்டுக்கிறேன். அனைத்து மெசேஜ்களும் அப்படி தான் போட்டிருக்கிறேன். இது இல்லை என்னத்தை போடுறது, ஏன் மெசேஜ் வர மாட்டேங்குது? யாரும் போடலையோ? அவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சோ? ஒன்றும் பண்ண முடியலைங்களே. இது என்ன இப்படி பண்ணுறது? மெசேஜ் வரல, எனக்கு என்னமோ திக்கமுக்கல் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆ என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்குதுங்க, ஒன்றும் பண்ண முடியல. வீடெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க, அது ஒரு மெண்டல் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி என்னுடைய சின்ன பொண்ணும் கல்யாண திருமண நாள், அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். அவளை கேட்டுக்கிட்டு நான் வேணால் ஒரு வீடியோ ஆட் பண்ணி போடுறேன். மனசே சரியில்லைங்க, என்னமே தெரியல. நான் எவ்வளவோ கம் கம்மா காமெடி வந்து பேசலாம் அப்படின்னு முயற்சி பண்ணேன், எனக்கு ஒன்றும் செட் ஆகலை. தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு ஏதோ ஏதோ இடிக்குது, என்னமோ இடிக்குது. நான் கண்டிப்பாக நான் நான் மறுபடியும் லைன் வர்றேன். எனக்கு இப்போதைக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது, ஏதோ சம்திங் ப்ராப்ளமாக இருக்குது, என்னால் ஒன்றும் செய்ய முடியல, கஷ்டமாக இருக்குதுங்க. என்னன்னே புரிய மாட்டேங்குது, என்ன புரியாத வழியாக இருக்குதுங்க எனக்கு. ஒரு ஒரு கமாண்ட் பண்ணுங்க பார்க்கலாம், வருதா இல்லையான்னு பார்க்கலாம். ஏன் எனக்கு கமாண்டே காட்ட மாட்டேங்குதுங்க? வரு பண்ணாமல் இருக்க மாட்டாங்களே யாரும், அதோ என்னன்னே தெரிய மாட்டேங்குது. டேய் சுனிதா, பவானி, என்னடா மெசேஜ் நீங்கள் பண்ணீங்களா இல்லையா? வரமாட்டேங்குது, ஏதோ சம்திங் ப்ராப்ளம் பண்ணி விட்டுட்டுனா என்னென்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுடா. ஐயோ, என்ன பண்ணுறது இதுக்கு? லைக் மட்டும் யாரோ ஒருத்தர் போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் போட தெரியல அவங்களுக்கு. அது லைக் போடுறது எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. என்னை கேளுங்க, நான் சொல்லுவேன், சரியா? நீங்கள் என்ன லைக் போட தெரியாம சும்மா பார்த்துட்டு ஓடுறீங்க?
நான் பேசுகிற ஒரு கமாண்டுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு ரூபாயாக எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஆமாம், எனக்கு வந்து யூடியூப்காரன் யூடியூப்காரனுக்கு நான் சேலரி கொடுக்கணும். கொடுத்தா தான் என்னையும் இந்த லைவில் உட்கார வைக்க மாட்டான். அது நான் இந்த பாருங்க இப்படியெல்லாம் வச்சு பண்ணலான்னு பார்த்தா ஒன்றும் செட் ஆகலைங்க. நான் நிறைய கேட்டுட்டேன். சரி நீங்கள் யூடியூப்லேருந்து ஏதாவது வைக்க சொல்கிறீங்க, நான் வேறு எது மாதிரியாவது வைக்கிட்டா அப்படின்னு கேட்டால் எதுவும் வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆ என்னங்க இது ஒரு கால கொடுமையாக இருக்குது. ஆ பாருங்க, இன்றைக்கி நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு. ம் ம் இப்போது நம்ம ஏதோ செட் பண்ணோம்ல. ஆமாம், பாரு அவள் அங்கே விளையாடுறது பாருங்க. நான் இப்போ பூவை எடுத்து வச்சுக்கிட்டு நான் அவள் அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏய் யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்கடா. என்ன அது கமெண்ட்டே வரமாட்டேங்குது. என்னாச்சுடா சூர்யா குட்டி? சூர்யா குட்டி நீ வரலையா? புஜ்ஜி குட்டி கம்மன் இரு, பாலே குடிக்கல நீங்க. ஹாய் தங்கங்களா, யாருன்னு என்னமோ கமாண்டு நிப்ப நானே போய் நிப்பாட்டி வச்சுட்டு இருக்குதுங்க. என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஆ ரொம்ப பிஸியாக இம்பார்ட்டண்ட் மீட்டிங்கில் இருக்கிறேங்க. நான் நான் மீட்டிங்கில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு லைவ் போட்டுட்ருக்கிறேன். இம்பார்ட்டண்ட் மே மீட்டிங் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. டேய் ஐயோ, அது சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் நான் மீ நான்லாம் மீட்டிங் போனால் ஒரு பதினெட்டு ஹவர்ஸாவது கண்டினியூவாக மீட்டிங் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி ஒரு மைண்ட் எனக்கு. அதனால தான் அமெரிக்கா அமெரிக்காவிலேருந்து யூடியூப்காரன் எனக்கு தனியாக செப்பரேட்டாக இதெல்லாம் அனுப்பிச்சி விட்றான். தெரியுமா உங்களுக்கு? எனக்கு மண்டையில் மூளை அதிகமாக வச்சுருக்காங்களா? களிமண்ணெல்லாம் இல்லை, மூளை அதிகமாக வச்சுருக்காங்களா? என்னம்மா பண்ணிக்குட்டி? ஐயா கத்துதுங்க. நீ மேலே வா சொல்கிறோன்னையா? ஆமாம் வா ஜும்மிக்கு பாடி. இதெல்லாம் நிற்க மாட்டேங்கிறா, போட நான்லாம் போட மாட்டேன். ஆமாம், கடவுள் பாதி மிருகம் பாதி. இதை வந்து கண்டினியூவாக வச்சுக்கிட்டே ஏதாவது பண்ண முடியுமா? வாக்கெடுப்புலாம் எதுக்கு? அது தேவையில்லை எனக்கு, வாக்கெடுப்பு தேவையில்லை. இது என்னத்துக்கு இப்படி பண்ணுதுன்னே தெரியலையே.
இடுக்கை உருவாக்கு, இணைப்பை நகலெடு, என்னத்தை நான் நகல் எடுக்கட்டு? ம் இந்த கமாண்ட் ஏன் வர மாட்டேங்குது? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ம் நேரலையில் கமெண்ட் வரணும் தானே, ஏன் வர மாட்டேங்குது? எனக்கு ஒன்றுமே புரியல. டே இருடா பண்ணி.